நாற்பதாயிரம் தந்திக்கார் ஐயா.
நாற்பதா? இது வந்து கல்முனை
குரு சுனாமி விடுத்திட்டம் குருந்தேடி கல்முனை ஒன்று
கல்முனை ஒன்றுன்னு அம்பாறை மாவட்டம்.
அம்பாறை மாவட்டம்.
அம்பாறை மாவட்டம். என்னம்மா சுகமாக இருக்கீங்களா?
இரு இருக்கேன் ஐயா.
சாப்பிட்டீங்களா? இதுதான் எங்கோ அப்புறம் வழிகிட்டு இருக்கீங்க?
ஆ. அமுது வீட்டுக்கு.
அமுது கொடுங்க என்ன சாப்பிடு.
ஓ டேய் அமுது வீடு சாப்பிட போகிறோம்.
ம்
ம்
இப்போ வந்து என்னடா மச்சான், இந்த உதவி ஒன்று வந்துச்சு லண்டன்லேருந்து.
ஆ ஆ
அவங்களோட பேர் வந்து தேவநேசன்.
ஆ
தேவநேசன் அவங்களோட பிள்ளைகள்ற வீடியோ பார்த்து தான் அவர் ஒரு நல்ல உதவி ஒன்று செஞ்சிருக்கிறார்.
ஆ ஆ சரி ஐயா.
அது தரட்டுமா? ம்
ஆ
எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தேவநேசன் அவங்க பேர் தான் சொல்லியிருக்காங்க தேவநேசன்.
ம்
வேறு எந்த ஊருன்னு சொல்லையும் இல்லை, நான் கேட்டுக்கையும் இல்லை.
ஆ
லண்டனில் இருக்கிறாங்க.
ஆ
எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம்.
ஆ ம் நாற்பதாயிரம் தந்திக்கார் ஐயா.
நாற்பதா? அப்போ யோசிக்க இப்போ அதுக்கு என்ன சொல்ல விருப்பமா?
ஓம் ஐயா.
ஆ அப்போ சொல்லுங்களேன்.
ஆ ஐயாவுக்கு மிச்ச நன்றி. எங்களுக்கு இந்த உதவியை செய்ததுக்கு. நான் இந்த சத்திர சிகிச்சைக்காக ஓடி ஓடி திரிறேன். எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது, சரியான வருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு ஆளும் நித்திர ஓடுறல்ல, முழிச்சு முழிச்சு நிற்கிறது, கொழும்புறது, குந்தி திக்கிறது, தலாடி விட கொண்டு உள்றது, இப்படி பல வேதனையில் தான் ஒரு ஏரிக்கு என்ன செய்யறேன்னு தெரியாமல் இந்த பாரத்தோடு என்னால் தாங்கிக்க இல்லாமல் இருக்கேன் ஐயா. இந்த வேலையில் இந்த நீங்கள் தார ஒரு ஒரு ரூபா காசையும் நான் சத்திர சிகிச்சைக்காக சேர்த்து இந்த பிள்ளைகளையும் பார்த்து அவங்களையும் வளர்த்து கொண்டு நாங்கள் வாரோம். இந்த உதவி செய்ததுக்கு ஐயா உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கும் புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு மிச்சம் கூடான கோடி நன்றி. இன்னும் எங்களோட இந்த வீடியோவில் யாருக்கா ஷேர் பண்ணி எனக்கு இந்த உதவிகளை செய்த நான் ஒரு கிட்னியை மாற்றி நிம்மதியாக இருக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யணும் ஐயா. நன்றி ஐயா, உங்களுக்கு நன்றி.
ம் இப்போ பிள்ளைகள வார்டு எப்படி போகுது?
பிள்ளைகள் இருக்காங்க,
ம்
அவங்களுக்கு கொஞ்சம் சுகம் இல்லாக்கள் ரெண்டு பேருக்கு.
என்ன பிரச்சனை?
அவங்களுக்கு கொஞ்சம் ரேஷ் உண்டு, பொம்பளை பிள்ளைகளுக்கு ரேஷ் உண்டு. அந்த ரேஷை நீ எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டு பேருக்கும் நீ டீச்சர் சொன்னாவோ அப்படின்னு சொன்னால் அதை சுகமாக்கிட்டு நீங்கள் பிள்ளைகள் அனுப்புங்க, பிள்ளைகள் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறபடியாக மற்ற பிள்ளைகள் வரப்படாது அப்படின்னு சொன்னபடியாக ஆயுர்வேத மருத்துவமனை போர்டரில் ஒரு கேம்புக்கு பக்கத்தால் ஒரு ரோட்டில் ஒரு வைத்தியர் இருக்கார். அவர்கிட்ட போய் மருந்து சோப்பு முதல் வாங்கி இப்போ பிள்ளைகளை பூசி இப்போ ஒரு நல்ல ஒரு சுகம் இன்னும் கொஞ்சம் இருக்கு, சுகமாயிரும் கடவுளே என்று இந்த புதன்கிழமை வந்து ஸ்கூலுக்கு திருப்பி போவாங்க.
இப்போ அது வரைக்கும் லீவ் எடுத்துட்டு இருக்கிறேன்.
டீச்சர் சொல்லித்தான் நாங்கள் பிள்ளைகளை வச்சிருக்கோம். நான் பிள்ளைகளை அனுப்புனேன், நீ அவங்களுக்கு அது
ம்
என்னை பார்த்தா பிள்ளைகளுக்கு வரப்படான்னு அவங்க பார்க்காங்க. அதால் நான் இப்போ அவங்கள சுகமாக்கிட்டேன் ஒரு அளவில். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் சுகமாக்கிட்டு புதன்கிழமையிலேருந்து அவங்க போவாங்க. கடவுளை என்று படிக்காங்க. நீங்கள் செய்கிற உதவிகளாலாம் இந்த பிள்ளைகள் படிக்காங்க, நாங்கள் சாப்பிட்றோம். இந்த கூரைக்கு கீழே ஒரு வாடகை கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு கூடான கோடி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இந்த ஹலோ மச்சான் வந்து எங்களை கேட்டு பார்த்து உதவி செய்கிற அவருக்கும் நன்றி. நீ அவரோட பிறந்த நாள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். அதுக்கும் அவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் பல பேருக்கு உதவி செய்யணும். ஏனென்றால் எங்கே பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் சின்ன பொடி ஹலோ மச்சான் வந்து மிக அன்பாகவும் பாசமாகவும் கூப்பிட்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு வேறு ஆழமாக அந்த மணலில் பதிஞ்சிருக்காருன்ட்டு நீங்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை, பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவருக்கும் இறைவன் அருளால் நல்ல ஆதரவு அளிக்கணும் வந்து எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஐயா.
சரி, இந்த உதவி செஞ்ச லண்டனில் இருக்கிறாரு தேவநேசன் அண்ணா, உங்களோட உதவியை கொடுத்துருக்கேன். பெரிய ஒரு சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்த உதவிக்கு இன்னும் இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணும், உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணணும். நிறைய குடும்பங்கள் இருக்கு, உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்கீங்க. பெரிய ஒரு நன்றி, வாழ்த்துக்கள். இதை ஷேர் பண்ணுங்க மச்சான், மற்ற மத்தாக்களுக்கு போய் சேரட்டுமே.
ஓம் ஐயா, ஓம் ஐயா, நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.
ம் அப்போ நீங்கள் போயிட்டு வரையில சாப்பிட்டா சா அமுது விடுண்ணே.
ஓம் அமுது கூட ஐயா.
அமுது விட என்ன தூரமா மனச்சனே என்னத்தில் போகிற?
மனச்சேனே இந்த பொடியம்மா ரெண்டையும் நாங்கள் ஏற்றி போ ஓ
ஏற்றி போகிறதுக்கு வரேன். அப்போ பரவாயில்ல, ஏற்றி கொண்டு போய் சாப்பிடுது கொண்டு விடுவாங்க.
சாப்பிடுது கொண்டு விடுவாங்க எங்களை. ஓ ஓ ஓ அம்மம்மா முறை.
பரவாயில்ல, நல்ல பாதுகாப்பு போல. என்ன தெரிஞ்சாங்களா? ஆ, அந்த முறை சொந்தம் என்ன.
ஓ ஆ ஆ சரி ஐயா.
அப்போ சரி, அப்போ போயிட்டு வாங்க, நான் பாருண்ணே பாருங்க தான்.